ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான டிசம்பர் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 12 குடையனுமான சனி 2ஆம் இடமான மீனத்தில் குரு பார்வையோடு இருக்கிறார். எனவே ஏழரை சனியின் தாக்கம் குறையும். பண வரவு நன்றாக இருக்கும். செலவு அதையும் தூக்கி அடிக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். குடும்ப உறுப்பினர்கள் முரண்படலாம். விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. சனி பார்வை 4ஆம் இடமான ரிஷபம், 8ஆம் இடமான கன்னி, 11ஆம் இடமான தனுசில் விழுகிறது. சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு மனை வாகன விஷயங்களில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. வம்பு வழக்குகளிலிருந்து விலகி இருக்கவும். வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கவனமாக இருக்கவும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் தாமதங்கள் இருக்கலாம். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தடைகள் இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் முரண்படலாம். 2-11 கூடிய குரு 6ஆம் இடமான கடகத்தில் அதிச்சார கதியில் வக்ர நிலையில் இருக்கிறார். எதிரிகள் பலமிழப்பர். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைப்படும். வங்கிகள் மூலம் புதிய கடன்கள் ஏற்படலாம். குரு பார்வை 10ஆம் இடமான விருச்சிகம், 12ஆம் இடமான மகரம், 2ஆம் இடமான மீனத்தில் விழுகிறது. தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். 3-10 கூடிய செவ்வாய் 10ஆம் இடமான விருச்சிகத்தில் ஆட்சியாக 6ஆம் தேதி வரையிலும், பிறகு 11ஆம் இடமான தனுசில் சஞ்சரிக்கிறார். 6ஆம் தேதிக்கு பிறகு தொழில் வியாபார உத்தியோக வகையில் ஏதோ குழப்பம் குடைச்சல்கள் செவ்வாய் மீது சனி பார்வை விழுவதால் ஏற்படலாம். முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். 4-9 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடமான விருச்சிகத்தில் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்கள் மேம்பட கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். வீடு மனை வாகன விஷயங்கள் மெயின்டைன் செய்ய செலவுகள் ஏற்படலாம். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும்.
பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்த ஏற்ற மாதம். 5 8 கூடிய புதன் 9ஆம் இடமான துலாத்தில் 6ஆம் தேதி வரையிலும் சஞ்சரிக்கிறார். பிறகு 10ஆம் இடமான விருச்சிகத்துக்கு செல்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மாணவர்களும் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். ஆராய்ச்சி கல்வியோ உயர்கல்வியோ நினைத்த இடத்தில் விரும்பிய பாடத்தை வெளி மாநிலமோ வெளிநாடோ சென்று படிக்கும் சூழ்நிலை அமையும். 6 சந்திரன் 2ஆம் இடமான மீனத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. 7 சூரியன் 10ஆம் இடமான விருச்சிகத்தில் மாத முதற் பகுதியிலும் மாத பிற்பகுதியில் 11ஆம் இடமான தனுசிலும் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் சாதகமான மாதம். ராசியில் இருக்கும் கும்பராகுவாலும் 7இல் இருக்கும் சிம்மக்கேதுவாலும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் இருக்கலாம். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். விநாயகர் துர்க்கை வழிபாட்டோடு ஆஞ்சநேயர் வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 13 மாலை முதல் 14, 15 வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.